பாண்டி போகாது நம்மளை தாண்டி என்கிற கோஷத்தோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை தம்பி விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் நிறுவனர் தலைவர் தம்பி விஜய் அவர்கள் பாண்டிச்சேரியில் பாண்டிச்சேரி மக்களை சந்தித்து பேசுகிறார். இன்றைக்கே நிறைய நண்பர்கள் அங்கேருந்து எனக்கு ஃபோன் அடிச்சிட்டாங்க. ஏற்கனவே நிறைய நண்பர்கள் என்னோடு மக்கள் பாதை பேரியக்கத்தில் பயணித்தவர்கள் அங்கே இருக்கிறார்கள். அவங்களாம் ஏற்கனவே என்ன சொல்கிறாங்கன்னா, தற்போதைய நிலவரப்படியே பாண்டிச்சேரியில் இப்போ எலெக்ஷன் வந்தாலே ஆறு தொகுதியில் கன்ஃபார்மாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? தம்பி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம். தேர்தல் நெருக்கத்தில் நிச்சயமாக நாம் வந்து அதிக இடங்கள் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு நம்பிக்கையும் சொன்னாங்க. எனக்கெல்லாம் பெரும் மகிழ்ச்சி. ஏனென்றால் தமிழகத்தில் திராவிட கட்சிகளுக்கு மாற்று காலத்தின் கட்டாயம், அதாவது திமுக அண்ணா திமுகவுக்கு மாற்று காலத்தின் கட்டாயம் என்று ரெண்டாயிரத்தி பதினாறில் எழுதியிருக்கிறோம். அதை தான் அப்படி நம்ம சொல்கிறோம். ஆகையினால உங்களோட நான் பெருமகிழ்ச்சியாக இருக்கேன். தம்பி விஜய் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் நம்முடைய Change Challenge சேனல் வழியாக வாழ்த்துக்களையும் பெரிய நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வரும் சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை தமிழக வெற்றி கழகம் பிடிக்க வேண்டும், பிடிக்கும். எனவே அதை நோக்கி நாம் கூட்டாக பயணிப்போம்.